என்ன நான் கேட்டேன், ஸ்டாலின் கூட பிஜேபியில் இணைவார் இணைவாரான்னு. இங்கே ஒரு பிரச்சனை தவிர ஒரு கள்ளச்சாராய சாவோட விஷச்சாராய சாவோட வந்திருக்கிறது என்று சொன்னால் உடனே மணிப்பூரில் நடைபெற்றிருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எங்களுக்கு ஊதுகுழலாக செயல்படுகிற காங்கிரஸ் கட்சியை வைத்துக்கொண்டு அவர்களெல்லாம் பணம் வாங்கி கொண்டு வேலையை பார்க்கக்கூடிய பெய்டு சர்வன்ட்ஸ் தான். கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் ரெண்டு கம்யூனிஸ்டும் சரி, தமிழகத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியும் சரி, திமுகவுடைய பெய்டு சர்வன்ட்ஸ். இவர் மீது நான் மாநாட்டு வழக்கு போடுவேன், அதை போடுவேன், இதை போடுவேன், கொண்டு திருச்சண்டைக்கு போகிற ஒரு சூழ்நிலை. வழக்கில் இருந்தாங்க, வழக்கில் இருந்து விடுபட்டாங்க, ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கார், நீ அதே மாதிரி தான் விட்டுப்பட்டேன் அப்படின்னு சொல்லி நான் பணத்துக்கு போயிருக்கு. அது அதிமுக ஓட்டுன்னா, பாஜக ஓட்டுன்னா, பாமக ஓட்டுன்னா, என்ன என்ன பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி, என்ன அதிமுக விட்டு வெகு நாள் ஆகிப்போச்சு. அதிமுக இருக்க எல்லாத்துக்கும் தான் இருக்கேன். நான் ஸ்டாலின் கூட தான் நெருக்கமாக இருக்கேன். எப்போ வேணாலும் இருக்கலாம். ஸ்டாலின் கூட பிஜேபி ஆதரிக்கலாம். பிஜேபி என்ன பண்ணுறது, நாங்கள் டீ வாங்கி கூட கூட முடியாமல் உட்காந்துருக்குறோம். வாங்கிட்டோம், என்ன பண்ணுறது? இவன் வேற ஃபோன் வேற பண்ணுறான். ஏ நீ நேத்தான் பணம் கொடுத்தா நீ மூணு மணி ஆகுது, இன்ன வரைக்கும் ஓட்டு போடலங்கிறான். லிஸ்ட். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக வெப்பமயமாக்க ஆகிற சூழ்நிலையை தடுப்பதற்காகவும் சுற்றுப்புற சூழல் சரிவர பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அவரவருடைய தாயார் பெயரில் ஒரு மரம் எங்காவது ஒரு இடத்தில் ஒரு மரத்தை நட வேண்டும். அவரவர்களிடத்தில் அல்லது அவரவர்களுக்கு சொந்தமான இடத்தில் அல்லது பொதுவான இடத்தில் அல்லது சாலை ஓரங்களில் அவருடைய அன்றாட வாழ்க்கையில் எங்கெங்கே செல்கிறார்களோ அதிலே அவர்களுக்கு தொல்லை, மற்றவர்களுக்கு தொல்லை இல்லாமல் பயன்படக்கூடிய இடங்களில் ஒவ்வொருவரும் ஒரு மரத்தை நட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே பாரதிய ஜனதா கட்சியும், குறிப்பாக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவரும், அது மாநில அளவிலாக இருந்தாலும் மாவட்ட அளவில் இருந்தாலும் மண்டல அளவில் ஒன்றிய நகர அளவில் இருக்கிற நிர்வாகிகளும் கூட அவரவர்கள் அவரவர்களுடைய தாயார் பெயரில் அவர்கள் தாயாரை நினைத்து ஒவ்வொருவரும் அவர்களுடைய தாயாரை நினைத்து அந்த மரத்தை நடுகிற நிகழ்வு. அதற்கு நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட தலைவர், நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு நாங்களும் அதை தொடங்கி வைத்திருக்கிறோம். அதிலே என்னுடைய தாயார் பெயரிலே என்னுடைய கட்சி அலுவலகத்திலேயே நான் வந்து ஒரு மரத்தை நட்டிருக்கிறேன், மகிழம் மரத்தை. எல்லா நாம் அதற்காக தான் இன்றைக்கு சக்திகேந்திர பொறுப்பாளர்கள் அத்தனை பேர் அழைத்திருக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்திலே நன்றி அறிவிப்பு கூட்டம், சமீபத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பு செயற்குழுவிலே நிறைவேற்றப்பட்ட ஏழு தீர்மானங்களை விளக்குகிற தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்கள், அது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பொதுக்கூட்டமாகவும் அனைத்து சக்திகேந்திர பகுதிகளிலேயும், அதாவது ஐந்து கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு ஒரு இடத்தில் திருமண பிரச்சாரமாக தொடர்ந்து நிகழ்ச்சிகளை நடத்துவதென்றும், அந்த நிகழ்ச்சிகளிலே மத்திய அரசினுடைய சாதனைகளை சொல்லுகிற அதே நேரத்தில் மாநில அரசு செய்கிற தவறுகள், மாநிலத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எவ்வளவு கேவலமாக போய்கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்து வைக்கிற விதமாக நாங்கள் நாடு தழுவிய வகையிலே இந்த நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். அதில் நாமக்கல் மாவட்டத்தில் யார் யார் வந்து பங்கேற்கிற என்னுடைய பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள், என்னுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அதே போல் தர்ம போராளி அச்சு ராஜா அவர்கள், அதே போல் புரட்சி கவிதாசன் அவர்கள், ஆக அப்படி மிக முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். சேலம் பகுதியிலே நம்முடைய வானதி சீனிவாசன் அவர்கள், அப்படி கே தருமபுரி கிருஷ்ணகிரி பகுதிக்கு நாளைய தினம் என்னுடைய மாநில தலைவர் நாளை மறுநாள் சேலத்திலே காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்க அணிவித்துவிட்டு அது தருமபுரி நிகழ்ச்சிக்கு செல்கிறார். தருமபுரியிலே நிகழ்ச்சி நடக்கிறது. இப்படி தமிழகம் எங்கும் இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளை நடத்துவதற்கு ஆயத்தமாகி அது அதனுடைய அதற்காகத்தான் இன்றைக்கு நாங்கள் கூட்டம் போட்டிருக்கிறோம். ச பொதுவாக சட்ட ஒழுங்கை பற்றி தமிழகத்தில் நடைபெறுகிற சட்ட ஒழுங்கு சீரழிவு எல்லோருமே பேசுகிறோம், பத்திரிகைகள் எழுதுகிறது, ஊடகங்கள் சொல்லுகிறது. ஆனால் மாநில அரசை அதை நேரடியாக குற்றம் சாட்டி கண்டிக்கிற வகையில் பெரிய அளவிலே அதை யாரும் செய்யவில்லை. அதனாலே தான் மாநில அரசு அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிற சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு சாதாரண நிகழ்வு போல, இதுக்கு முன்பு நடைபெறவில்லையா, அந்த மாநிலத்தில் நடைபெறவில்லையா, இந்த மாநிலத்தில் நடைபெறவில்லையா, அவர் இதை அங்கே பத்து பேர் செத்தார்கள், இங்கே இருபத்தஞ்சி பேர் செத்தார்கள், இங்கே ஒரு பிரச்சனையை தவிர ஒரு கள்ளச்சாராய சாவோட விஷச்சாராய சாவோடு வந்திருக்கிறதுன்னு சொன்னால் உடனே மணிப்பூரில் நடைபெற்றிருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சொல்லுகிற சூழ்நிலை. இந்த மாநிலத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்குக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அவர் அக்கறை காட்டாமல் இங்கே ஏற்படுகிற தவறுகளுக்கெல்லாம் மற்ற மாநிலங்களை அல்லது எங்கோது ஒரு மூலையிலே ஒரு ஆறு மாத காலத்திற்கு ஒரு வருடத்துக்கு முன்பு நடைபெற்ற நிகழ்வுகளில் கொண்டு வந்து இதற்கு தண்டு திசை திருப்புகிற வேலைகளில் ஈடுபடுவது. அதே போல இப்பொழுது சமீபத்தில் பார்த்தால் எல்லாவற்றையும் மறைக்கிற வகமாக தமிழகத்தினுடைய ஊடகங்களை தூண்டிவிட்டு அல்லது பத்திரிகைகளை தூண்டிவிட்டு அல்லது தமிழக சர்க்காரே அது போன்ற ஒரு நிலையை உருவாக்கி தங்களுக்கு ஊதுகுழலாக செயல்படுகிற காங்கிரஸ் கட்சியை வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக எங்களுடைய பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு மீது அவதூறுகளை பரப்புகின்ற வகையிலே ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாக்கி அது எதற்காக அதை செய்கிறார்கள் என்றால், இன்றைக்கு தமிழகத்திலே திமுக அரசு மீது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்பட்டிருக்கிற அந்த வெறுப்புணர்ச்சியை மாற்றுவதற்காக, மறைப்பதற்காக, மாற்றுவதற்காக கூட அது ஒரு அரசியல் கட்சியுடைய எண்ணமாக இருக்கலாம். மாற்றுவது என்பது தேவைதான், அதை மாற்ற வேண்டும், அவர்கள் மீது விழுந்திருக்கிற பழியை மாற்றுகிறது. ஆனால் மறைக்க எண்ணுகிறார், இதை மறைக்க எண்ணுகிற அதுக்காகத்தான் அந்த சூழ்நிலையை உருவாக்கி இப்பொழுது அதற்கு ஊதுகுழலாக அவர்கள் மூன்று நான்கு கட்சி வைத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பெய்ட் சர்வீஸ், அதாவது அரசியல் கட்சிகள் என்று பெயரிலே அவர்களெல்லாம் பணம் வாங்கி கொண்டு வேலையை பார்க்கக்கூடிய பெய்டு சர்வன்ட்ஸ் தான். கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் ரெண்டு கம்யூனிஸ்டும் சரி, தமிழகத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியும் சரி, திமுகவுடைய பெய்டு சர்வன்ட்ஸ். அவர்கள் வந்து அவர்கள் கொடுத்து பணம் கொடுத்து அல்லது வைத்திருக்கக்கூடிய ஆட்கள். அதுதான் ஏற்கனவே நீங்கள் கடந்த தேர்தலிலே நீங்கள் பார்த்தீர்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டது, காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டது, அது அதிகாரப்பூர்வமாக கட்சியுடைய அக்கௌண்ட்டுக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆனது, இதெல்லாம் மறைந்து விட்டது, எல்லாம் மறந்து விட்டது, மறைந்து விட்டது. நான் சொல்லுகிற உடனடியே எப்படி அப்படி சொல்லலாம் என்று குதிப்பார்கள். எப்படி நீ வாங்கலாம் என்ற கேள்வியை கேட்பேன் நான். இப்பொழுதே இருக்குது, நீ அவ்வளோ வாங்கணும்னா அதனால தான் கொடுக்க கொடுத்துருக்காங்க உங்களுக்கு கட்சிக்கு தேர்தலுக்கு செலவுக்கு என்று உங்களுக்கு கொடுத்தார்கள். ஸோ பெய்டு சர்வீஸ் நீங்கள் அவங்க அவங்க பே பண்ணியிருக்காங்கல்ல அக்கௌண்ட்டில், ஆக அவர்கள் அக்கௌண்ட்டில் பே உங்களுக்கு கொடுத்தார்கள். அதற்கான வேலைகளை இப்பொழுது இவர்கள் செய்கிறார். அப்படி இல்லை என்றால் ஒரு மிக கீழ்த்தரமாக அவர் அவர் ஏற்கனவே ரவுடி லிஸ்டில் இருந்ததும் உண்மை, அவர் மீது குண்டா சட்டம் போடப்பட்டதும் உண்மை. அதிலிருந்து வழக்கில் வழக்கில் இருந்து அவர் தப்பித்திருக்கலாம். அது வழக்கில் இருந்து தப்பித்த நீதிபதி அதை சொன்னார் இதை சொன்னார் என்றார். இப்போ இன்றைக்கும் கல கலைஞர் மீது சர்க்கார் கமிஷன் சொல்லத்தானே செய்கிறார்கள். ஏன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி பேசுகிற போது அவர் வந்து குஜராத்தினுடைய கலவரத்தை ஞாபகப்படுத்துகிறார்கள் தானே செய்கிறார்கள். உண்மை இல்லை என்றாலும் கூட, அதுக்கு அவருடைய அவருடைய தொடர்பு இல்லை என்று சொன்னாலும் கூட இன்றைக்கே அவர்களெல்லாம் பேசுகிறார்கள் அல்லவா? ஆக இவருடைய குண்டா சட்டத்திலே போனவர் பிள்ளை ரவுடி லிஸ்டில் இருந்தவர், ரவுடி லிஸ்டில் இருந்தால் தானே ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட குற்றங்களை செய்திருந்தால் தானே அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட குற்றங்களாக இருந்தால் தானே குண்டாசு போட முடியும். அப்போ இவர் குண்டாசுக்கு போனவர் ரெக்கமெண்ட் பண்ண கலெக்டர் கேட்கணும். இப்போ அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது ஒரு குண்டாசு போடுவது மாவட்ட ஆட்சித்தலைவர் கையெழுத்து போட்டிருக்க வேண்டும், அரசாங்கம் கையெழுத்து போட்டிருக்க வேண்டும், டிஜிபி ஏற்றுக்கொண்டு கையெழுத்து போட்டிருக்கோம். அவர்கள் மீதெல்லாம் இவருக்கு மான நட்ட வழக்கு போடாமல் இப்படி குண்டாசில் இருந்தாய் இப்படி ரவுடி லிஸ்டில் இருந்தா என்று சொன்ன சொன்னதற்காக இவர் மீது நான் மாநாட்டு வழக்கு போடுவேன், அதை போடுவேன், இதை போடுவேன் கொண்டு திருச்சண்டைக்கு போகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இது நல்லது அல்ல. இதெல்லாம் எதற்காக அவர்கள் செய்கிறார்கள் என்றால் மற்றதெல்லாம் மறைத்து விட்டு, இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனையை மறைத்து விட்டு இதற்கு வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் நாங்கள் அதற்கு தயாராக இல்லை. நாங்கள் தொடர்ந்து அதனால் தான் நாங்கள் நாங்கள் நேரடியாக தெருமுனை பிரச்சாரம், பொதுக்கூட்டங்கள் என்று அரசாங்கத்துக்கு எதிராக தமிழக அரசாங்கத்தினுடைய தவறுகளை நாட்டு மக்களுக்கு விளக்குவதற்கு நாங்கள் புறப்பட்டு விட்டோம்.
போலீஸ்ல அவங்க உள்துறை அமைச்சரும் அவரும் குற்றப்பதிவேற்றதாக இருந்தார் அமித்ஷாவும் பழைய வழக்கில் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுவாங்க.
சொல்லுங்க. நாங்கள் நாங்கள் தான் நாங்கள் அதுக்கு ஒன்று வேண்டாம்னு சொல்லலையே. இப்போ சொல்லுங்க, அதுக்கான அதனால் என்ன சொல்லுங்க. வழக்கில் இருந்தாங்க, வழக்கில் இருந்து விடுபட்டாங்க, ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கார், நீ அதே மாதிரி தான் விட்டுப்பட்டேன் அப்படின்னு சொல்லு. நான் இருந்தேன், என்ன நான் அப்படித்தான் ரவுடி லிஸ்டில் தான் இருந்தேன், அதிலிருந்து இப்போ நான் விடுபட்டு நான் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறேன் சொல்லு. அதை விட்டு விட்டு என்ன இப்படி சொன்னதுக்காகவே நீ இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தீங்களா? அதை இது வரைக்கும் ஏதாவது சொல்ல, அதை நான் பிரதம அமைச்சரே சொல்லிட்டேன் நான். நீங்கள் இது வரைக்கும் சொல்லி நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் சொல்லும்போது இனிக்குது, நாங்கள் சொல்லும் போது கூட ஏன்னா எந்த பக்கம் என்னம்மா கனவு கண்ட மாதிரி உட்காந்துருந்தா என்ன கனவு கண்ட பண்ண ஊ கணக்கு ஊ கணா கண்ட மாதிரி என்ன
அந்த ட்ரெயின் எப்போ வரும்? வந்தே பாரத் ட்ரெயின் எப்போ வரும்?
வருது வருது அது வருதோ தான் நாங்கள் தான் விட்டுட்டோம். பாந்த பா பாவிகளுக்கு மட்டுமல்ல பாதகர்களுக்கு அருளுகிறவர்னு சொல்லிட்டேன். என்ன நாங்கள் வந்து எங்களுக்கு போட்டு திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஓட்டு போட்டிருந்தாலும் நாங்கள் ஏற்கனவே வழங்கிய உறுதிமொழியின்படி நாமக்கல்லில் ட்ரெயின் நிற்கும், நாமக்கலுக்கு வரும்
நிற்கிது சார். ட்ரெயின் எப்போ? ட்ரெயின்
வரும் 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 விரைவில் வரும். அதுக்கான அந்த வெள்ளோட்டங்கள்லாம் அது முடிஞ்சிருக்கு.
ரயில் வந்து
இந்த ட்ராக்கு ஸ்பீடு இப்போ நாமக்கல்ல நிறுத்தணுங்கிறதுனால ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் நம்ம நாலு ஸ்டேஷன் இதோட மட்டும் இல்லை, இன்னும் நா மூணு ஸ்டேஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஸோ நாலு ஸ்டேஷன் நம்ம வந்து நிற்கணும். நாலு ஸ்டேஷனுக்கு டைம் அட்ஜஸ்ட் பண்ணும்போது மற்ற ரயிலுடைய இப்போ டைமிங்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகணும். மொத்தம் பன்னிரெண்டு ரயிலுடைய டைமிங்ஸ் அட்ஜஸ்ட் ஆக வேண்டியிருக்கு. என்ன ஏன்னா இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, இதனுடைய ஸ்பீடையோ இதனுடைய இதையோ எதுவும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. மற்ற மற்ற ரயிலுடைய ஸ்பீடு டைமிங்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற சூழல் இருக்கு. இது வந்து அரசு அரசு மீது நம்ம நம்பிக்கை தான்,
நான் எதிர்பார்த்தது தான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அரசு மீது நம்பிக்கை கேட்கிற அதெல்லாம் ஒவ்வொரு தடவும் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க அவங்களுடைய செயல்பாடு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் மக்கள்.
அப்படின்னா வந்து வந்து இப்போ நான் சொல்லிக்க வேண்டியதான், இந்த நம்பிக்கையை பெறுவதற்காக இவ்வளவு பெரிய செலவு பண்ணணுன்றதுனால பரவாயில்ல, பெற்று இவ்வளவு செலவு செய்து நம்பிக்கை பெற்றிருக்கிறாங்க, அதற்கு வாழ்த்துக்கள். என்ன திமுக நம்பிக்கையை பெற்றுவதற்கு இவ்வளவு செலவு, இவ்வளவு பெருந்தொகை செலவு செய்து இருபத்தி ஆறு அமைச்சர்கள், பதினெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எண்பத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய நகர்மன்றத்தினுடைய தலைவர்கள் நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் பொறுப்பேற்று ஒவ்வொருவரும் முப்பது நாள் அங்கே இருபத்தி ரெண்டு நாள் அங்கே தங்கியிருந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக அவர்களோட ரூமுக்கு வாடகை, சாப்பாடு செலவு எல்லாம் வந்து பாண்டிச்சேரியில் அந்த கணக்கெல்லாம் வேண்டும்னா எல்லா லாட்ஜிலையும் வாங்கிக்கலாம். என்ன அதெல்லாம் அவங்கள அளவு அவ்வளோ செலவு செய்து அங்கே தங்கியிருந்து இவ்வளவு பெருத்த செலவின் அடிப்படையில் அதே மாதிரி வாக்காளர்களுக்கு பெருத்த வெகுமதிகள் எல்லாம் கொடுத்து அவர்கள் நம்பிக்கையை பெற்றதற்கு திமுகவுக்கு வாழ்த்துக்கள்.
அதிமுக ஓட்டெல்லாம் திமுக போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
பணத்துக்கு போயிருக்கு. அது அதிமுக ஓட்டுன்னா, பாஜக ஓட்டுன்னா, பாமக ஓட்டுன்னா என்ன? அதாவது அதிமுக ஓட்டு, அதிமுக ஓட்டு, திமுக ஓட்டு, பாமக ஓட்டு, நாம் தமிழர் ஓட்டுன்னு ஓட்டுக்கு பேர் இருக்கிறா இல்லையா? ஓட்டு அவ்வளோதான். இண்டிவிஜுவல் கந்தசாமி ஓட்டு, ராமசாமி ஓட்டு, என்ன பொன்னுசாமி ஓட்டுன்னு ஓட்டாயிரும் ஒழிய என்ன
ஆனா அந்த அதிமுக ஒன்றிணை
மக்கள் பணம் பணம் அவ்வளோதான்.
ஆனா அந்த அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு இருக்குல்ல, ஏதோ பேச்சுவார்த்தை அமைச்சர் முன்னாள் அமைச்சர்
அவங்ககிட்ட கேட்க வேண்டியது ஓபிஎஸ், சசிகலா, கேசி பழனிசாமி, இவர் என்ன பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி, என்ன என்ன இவங்களெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி.
இருந்தா நீங்க ஓபிஎஸ் கூட நெருக்கமா இருக்கிறீங்களா?
நான் அதிமுக விட்டு வெகு நாள் ஆகிப்போச்சு.
இல்லைன்னா நீ நீங்க ஓபிஎஸ் கூட கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறீங்க.
அதிமுக நெருக்கம் எல்லாத்துக்கும் தான் இருக்கேன். நான் ஸ்டாலின் கூட தான் நெருக்கமாக இருக்கேன்.
இல்ல
என்ன நான் கேட்டேன், ஸ்டாலின் கூட தான் பிஜேபியில் இணைவ இணைவாரான்னு கேட்டீங்கன்னா ஒரு கட்டத்தில் அவருக்கும் ஒரு ஒரு முயற்சி எடுத்து தேசியத்தில் இருக்க ஒரு தேசியத்து மேலே அவருக்கு ஆசை இருந்ததுன்னா என்ன இதை விட நல்ல கட்சி கிடையாதுன்னு அவர் கூட இணையலாம். ஆ
தேசிய ஜனநாயக கூட்டணியில
ஆ ஏற்கனவே இருந்தவர் தானே.
இல்ல சார், இப்போ ஆறு அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வந்து போர்க்கடி தூக்குறாங்க, அவரை சேர்க்க சொல்றாங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
அதான் சொல்கிறேங்க, நாங்கள் அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம். ஸ்டாலின் கூட பிஜேபியை ஆதரிக்கலாம், பிஜேபியில் இணையலாம். ஏன்னா எனக்கு வேணாம் ஐயா, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இந்த மாதிரியெல்லாம் தப்பாக ஒன்று கட்சியை நடத்தி நான் வீணாக போக தயாராக இல்லை அப்படின்னு கூட இருக்கலாம். தேசம்தான் முக்கியம் கூட அப்படி ஒரு ஞானோதயம் திடீர்னு வந்ததுன்னு வச்சுக்கோ வரலாம். என்ன
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தொடர்ச்சியாக எல்லா அரசு நடவடிக்கை எடுத்துட்டாங்க. தொடர்ச்சியாக அந்த குற்றங்களை தொடர்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே தொடர்ந்து இந்த சர்க்கார் இது போன்ற நிகழ்வுகளில் சரி தனிப்பட்ட முறையில் சிறப்பு அக்கறை காட்டவில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. ஸ்பெஷல் அட்டென்ஷன் வேணும். அந்த ஸ்பெஷல் அட்டென்ஷன் கிடையாது. காரணம், ஜனங்க இந்த மாதிரி ஓட்டு போகிறாங்க, ஆட்சி முடிஞ்சு போச்சு, எல்லாரும் நாம கேட்குறோம் உடனே, ஆ இவ்வளோ வாக்குகள் வாங்கிட்டான் விக்கிரவாண்டியில் பாமக ஒன்று மேலே ஒன்றும் இல்லை, என்ன திமுக தான் எல்லாம். அவங்களுக்கு ஒரு பெரிய மாமாதாய், எதை பற்றியும் கவலை இல்லை. நூறு ஐம்பது பேர் செத்தானா, நூறு பேர் செத்தானா, கள்ளசாராயம் வந்தானா, விசசாராயம் வந்தானா, உதயசூரியனை சாராயம் வைத்தானா, இல்லை வேற எவன் வைத்தானா, எவன் அறுபதுல யாருக்கு அதுக்கு அவ்வளோ.
யாருக்கும் கவலை கிடையாது. உடனே இதெல்லாம் ஒன்று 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 இன்னைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களும் பத்திரிகைகளும் எல்லா அதனுடைய விமர்சனங்களும் விவாதங்களும் என்ன எல்லாம் வந்து இதை பற்றி தான் இன்னைக்கு ஈவினிங் நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு விக்கிரவாண்டி வெற்றி, விக்கிரவாண்டி வெற்றி வந்து திமுகவுக்கு ஒரு சரித்திர
நல்லாட்சி கிடைத்த சான்று.
சரித்திர சரித்திர பலம் கொடுத்ததா இல்லையா, அதுக்கு இன்னும் அவங்களும் இருக்கிறான் எல்லாம் கேம்பையர்னு என்ன பெய்டு கேம்பையர்ஸ் என்ன அவங்களாம் மாதம் ஒருக்கா வந்து இதில் சபரீசன் தலைமையில் மாதம் ஒருக்கா கூட்டம் கூட்டுறாங்க. இப்போ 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 அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து சொல்கிற பணத்தை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இது பண்ணுற டீயை கொடுக்குறாங்க. நடக்குது. என்ன என்ன பண்ணுறது? நாங்கள் டீ வாங்கி கொடுக்க கூட முடியாமல் உட்காந்துருக்குறோம். உங்களுக்கு டீ வாங்கி கொடுக்குறது ஆள் போகணும்.
இல்லையா
என்ன அதுக்கு என்ன பண்ணுறது? நாங்களும் தான் பதினேழு மாநிலத்தை ஆள்றோம், தேசத்தினுடைய ஆட்சியில் இருக்கிறோம். எங்களால் இது தெரியலையே, எங்களுக்கு என்ன முடியலையே, அதுக்கு என்ன பண்ணுறது?
சார்? நார்த் இந்தியாவில் பூரா மோடி மீடியா தான் சார் சொல்றாங்க.
ஆ
இந்த அங்கேயும் அப்படிதானே சொல்றாங்க.
என்ன சொல்கிறாங்க அங்கே?
நார்த் இந்தியாவில் பூரா மோடி மீடியா கருத்து கணிப்பு அதிகம்.
ரைட்டுங்க, ஜனங்க அப்படி இருக்கிறான், அம்மா அப்படி சொல்கிறாங்க. இங்கே ஜனங்களே இல்லையே, அதனால இப்படி தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது? எல்லாமே இப்போ கரெக்டாக போயிடுச்சு. என்ன எல்லாமே இங்கே கரெக்டு. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? நீங்கள் நீ சொன்ன மாதிரி அதிமுக ஓட்டு போயிருக்குதான்னா அதிமுக ஓட்டு மட்டும் இல்லை, எல்லா ஓட்டு தான் போயிருக்கு, பணத்துக்கு போயிருக்கு, அவ்வளோதான். நீ வந்து பணம் நீ என்னப்பா அவங்க ஏதாவது ஆட்சி மாற்ற போறியா? அந்த ஒரு ஆள் வந்து அவங்க கேட்கறது தான் ஜனங்களும். ஆஜ் அவன் ஐயாயிரம் ரூபா கொடுக்குறான், ஏன்டா தொல்லை பண்ணுறேன்? என் வீட்டில் நோட்டு சொல்லாதாங்கம்மா. உங்களுக்கு தெரியாத வேடிக்கை. நான் என் என் பெரியப்பன் எங்கள் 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 பெரியப்பார் பையன் சித்தப்பார் பையன் என்ன அவனுங்களை சித்தப்பார் பையன் பெரியப்பார் பையனை அவன் வீட்டில் என் ஸ்டிக்கர் ஓட்டலில் வேணான்னா நம்ம ஸ்டிக்கரு இப்போ நான் ஒலிப்படியே சொல்கிறேன், ஏன்டா ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டான்னா என்ன அவன் வந்து கொங்கு காசு கொடுக்கும், இவங்க காசு கொடுப்பாங்க, அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டி விட்டீங்கன்னா எப்படி கொடுப்பாங்க, ஏடிஎம்கே காசு கொடுப்பாங்க. பதில் ஒன்று அவர் வந்து ஒரு அவர் சொந்தக்காரர், அவர் வந்து எப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறேன் நான். இங்கே நடந்தது இங்கே நடந்தது ஒரு மன ஜன மக்களுடைய மனப்பான்மை அப்படி ஆயிடுச்சு.
ஒன்னே ஒன்னே போயிடும்.
நானும் மற்றவங்களை நான் குறை சொல்ல தேவையில்லை, என் சொந்த சித்தப்பவனும் பெரியப்பவனுமே.
ஸ்டிக்கர் ஒட்டினீங்களா இல்லைங்களா சார்?
அவன் ஒட்ட போனான் கட்சி, நானா ஒட்ட போனேன், கட்சிக்காரன் தான் ஒட்ட போயிருக்கான், கட்சிக்காரங்கிட்ட தான் சொல்லியிருக்கிறானுங்க. அப்போ அவங்க காசு அப்புறம் கேட்டான் அவங்க. அப்புறம் யார் நான் வந்து வளர்த்து ரெண்டு ரெண்டு கட்சியும் நான் என்னோட இருந்தவங்க தானே, ரெண்டு ஆறு செயலாளர் கேட்டேன், அப்படியே பணம் வாங்கிட்டாங்கடா, வாங்கிட்டாங்க. ஒரு வீட்டில் ஏழு ஓட்டுக்கு காசு வாங்கினாங்க, ஒரு வீட்டில் அஞ்சு ஓட்டுக்கு கடை ரெண்டு பட்டு வாங்கினாங்க. எங்கே ஓட்டு போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. என்ன
உங்களுக்கு தான் போட்டிருக்காங்க சார்.
போ, அதுவும் சொல்ல முடியாது, அதுவும் சொல்ல முடியாது. ஆளுக்கு ஓட்டு ஓட்டு போடலாம், அண்ணனுக்காக ஒரு ஓட்டு என்ன, அப்புறம் வந்து காசுக்காக ஐநூறுக்கு ஒரு ஓட்டு, இரநூ இரநூத்தம்பதுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு போட்டிருக்கலாம். அப்படிதான் போடுறாங்க ஜனங்க. நீங்கள் அதெல்லாம் வந்து அதிலெல்லாம் வந்து ரெஸ்பெக்டபுளாக இருக்காங்க. வாங்கிட்டோம் என்ன பண்ணுறது, இவன் வேற ஃபோன் வேற பண்ணுறான். ஏ நீ நேத்தான் பணம் கொடுத்தா நீ மூணு மணி ஆகுது இன்ன வரைக்கும் ஓட்டு போடலங்கிறான், லிஸ்ட்டு வச்சுக்கிட்டு. ஆமாங்க, இங்கே நம்ம ஊர்லேயாங்க. ரொம்ப நன்றி, thank you. பொதுவாக சொல்லுவாங்க, பொதுவாக வந்து செல்வ பெருந்தகை வந்து எவ்வளோ ஆவேசப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அவர் ஆருத்ரா வழக்குல தொடர்புடையவங்க பிஜேபியில் இருக்கிறாங்க அந்த ரவுடிங்க அப்படின்னு அவங்க சொன்னதுனால தான் அதை தான் அவர் குறிப்பிட்டு சொன்னார்.
என்ன
நேரடியாக வந்து நீங்கள் வந்து மாநில தலைவர் சொல்லும் போது தான் அவர் வந்து இதுல உண்மைக்கு புறமானது அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமாம்மா, அவர் அதாவது அவர் ஒரு இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு, என்ன அவர் பதில் சொல்றாரு. அவர் எல்லா இடத்துலையும் அதான் சொல்றாரு. அவரை பர்சனலாக தொடர்ற வரைக்கும் அவர் யாருமே சொல்றதில்லை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவரை பர்சனலாக பொலிட்டிக்கலாக சொல்லும்போது பொலிட்டிக்கலாக போயிடுறாரு, பர்சனலாக சொல்லும் போது தான் பர்சனலாக அதை எடுத்து. இத்தனை வருஷம் இது அவருக்கு தலைவராகி எவ்வளோ நாள் ஆகுது, எவ்வளோ நாள் அதை பற்றி பேசுனாரா? அதான் சொல்கிறேன் நான், பெய்டு சர்வன்ஸ் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது? அதனால் அவங்க பண்ணுறாங்க. அவங்க பதில் சொன்ன உடனே அவங்களுக்கு வைத்தறிச்சல் மாதிரி வருது. அதுக்கு பூரா உடனே இந்த இதெல்லாம் அதுதான் காரணம். இது கொடுப்பா வேரிக்கிறது, போராட்டம் நடத்துறது, இதெல்லாம் கள்ளச்சாராய சாவை மறைக்கிறதுக்கு என்ன? ஆமாம், செய்தி மாறிடுச்சுல்ல. அதுக்கு காங்கிரஸ் கட்சி நடக்கலை. குறைஞ்சபட்சம் திமுக வந்து எதிர்த்து போட வேண்டாம், விசசாராயம் ஒழிக்கப்பட வேண்டும். காந்தி பேர் சொல்கிற கட்சி, காமராஜர் பேர் சொல்கிற கட்சி, விசசாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவாவது ஒரு போராட்டம் நடத்திருக்கலாம்ல. அதுக்கெல்லாம் போராட்டம் நடத்தாம இன்னொரு கட்சியில் இருந்தாராம் அவர், அந்த கட்சியில் இருக்கும்போது அவர் குண்டாசில் இருந்தாராம், ரவுடிஸில் இருந்தாராம், அவரை உங்கள் கட்சிக்கு தலைவராக போட்டுக்கிட்டேன், தலைவராக போட்ட பிற்பாடு அவரை பற்றி ஒரு தப்பு சொன்ன பிற்பாடு உடனே வந்தால் அதுக்கு வந்து போராட்டம் நடத்தினா. அப்போ காங்கிரஸ் கட்சியை நான் இப்போ இப்படி சொல்கிறத தவிர வேற என்ன செய்ய முடியும்? திமுகவுடைய சம்பளம், திமுகவோட சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்க, அதுக்காக தான் இந்த போராட்டம் எல்லாம்.
பாஜக ஆதரவாக பேசக்கூடிய கட்சிகளும் paid servants எடுத்துக்கலாமா?
சொல்லுங்க, நீங்க யாருன்னு, யார் பேசியிருக்கா, எந்த விஷயத்தில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் நான் அதுக்கு சொல்கிறேன். யார் வந்து எப் இந்த மாதிரி திசை திருப்புற வேலைக்கு நாங்கள் ஏதாவது பண்ணும்போது என்ன அந்த மாதிரி யாராவது பண்ணுறோன்னா, நீங்கள் ஏதாவது பண்ணும்போது முதலமைச்சர் வந்து ஒரு நலத்திட்ட உதவி வழங்குறாரு, அன்னைக்கு பார்த்து ஏதாவது எங்களுக்கு தோழமை கட்சியாக இருக்கிறவங்க வேற இஷ்யூ கிளப்பியிருக்காங்களா, பாமக ஏதாவது கிளப்பியிருக்காங்களா சொல்லுங்க. நீங்கள் ஏதாவது திட்டங்கள் வரும்போது சும்மா இதுக்காக ஒரு வாதத்துக்கு வாதம் வைக்கக்கூடாது. நாங்கள் எங்களுடைய தோழமை கட்சிகள் எதுவுமே பிஜேபியை காப்பாற்றுறதுக்காக ஒன்று முடியாது. பிஜேபி இன்னும் கேட்டால் மத்திய அரசினுடைய திட்டங்களை பொறுத்தவரை சில நேரங்களை விமர்சிக்கிற தோழமை கட்சியாக தான் இருக்கும். எங்களை வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய தோழமை கட்சிகள்ங்கிறது எந்த கட்சியும் எங்களுக்காக வந்து எங்கள் ஆனால் இப்போ எந்த தோழமை கட்சி இப்போ அண்ணாமலைக்காக ஆதரிச்சு இப்போ சொல்லிடுச்சு கிடையாது, அப்படி கிடையாது. அவங்க தான் அதனால் அவங்க தான் அதனால் எங்களை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா நாங்கள் கொடுக்கல சொல்ல மாட்டாங்க, அவங்க கொடுக்குறாங்க சொல்கிறாங்க. மாதம் இப்போ இன்னும் கட்டணும்னா இஎம்ஐ வருது அவங்களுக்கெல்லாம். அரசியல் கட்சி அதில் எம்எல்ஏக்களாக இருக்கிறவங்களுக்கு மாதம் மாதம் வந்து அவங்களுக்கு வருது, மாதம் மாதம் வருது. ஒரு முதல்ல யார் யாருக்கும் அது மந்திரி பிரித்து விட்ருக்காங்க. கம்யூனிஸ்ட்டை பார்க்கறதுக்கு ஒரு மந்திரி, காங்கிரஸை பார்க்கறதுக்கு மந்திரி, பிரிச்சு விட்டு மாதம் மாதம் பணம் கொடுக்குறாங்க ஆ எம்எல்ஏக்களுக்கு. இதுதான் நாங்கள் சொல்ல முடியும். நாங்கள் வந்து அது மாதிரி லாவணி கட்சி ஏற்பாடு பண்ண டேரெக்டாக இதுதான் நாங்கள் சொல்ல முடியும்.
ரைட்
ஆ
சார், நல்லா இருக்கு.
சரி, ரொம்ப நன்றி, வணக்கம். Thank you.